சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். உபத்திரவங்களைப் பற்றி புதிய ஏற்பாட்டின் கருத்தை குறித்து இன்று நாம் தியானிக்கலாம். மாற்கு 10வது அதிகாரம் 32வது வசனம். பின்பு அவர்கள் எருசலேமுக்கு பிரயாணமாய் போகையில் இயேசு அவர்களுக்கு முன்னே நடந்து போனார். அவர்கள் திகைத்து அவருக்கு பின்னே பயத்தோடே போனார்கள். அப்பொழுது அவர் பன்னிருவரையும் அழைத்து தமக்கு சம்பவிக்கப் போகிறவைகளை அவர்களுக்கு மறுபடியும் சொல்லத் தொடங்கினார். சீஷர்கள் இயேசுவோடு எருசலேமுக்கு பயணப்பட்டு கர்த்தருடைய ராஜ்யத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். கர்த்தர் வாசம் செய்யும் பரலோகத்தின் அடையாளமான சீயோன் மலைக்கு ஒவ்வொரு கிறிஸ்துவனும் பூமியிலிருந்து தன் ஆவிக்குரிய பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பரலோக ராஜ்யம் அல்லது தேவ ராஜ்யம் பற்றி இயேசு பேசும்போது தங்கள் தலைவரான இயேசு கிறிஸ்து விரைவில் இந்த பூமியில் ஒரு ராஜ்யத்தை உருவாக்கப் போகிறார் என்று அவர்கள் தங்கள் சிறிய அறிவை கொண்டு நினைத்தார்கள். வசனம் 35 பார்க்கலாம். அப்பொழுது செபதேயுவின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும் அவரிடத்தில் வந்து, போதகரே, நாங்கள் கேட்டுக்கொள்ளப் போகிறதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றார்கள். இங்கு அவர்கள் பேசிய வார்த்தைகளை கவனியுங்கள். அவர்கள் அவரிடம் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற முடியுமா என்று வேண்டுகோள் வைக்கவில்லை. ஆசிரியரே, நாங்கள் உங்களிடம் என்ன கேட்டாலும் நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் என்று உரிமையுடன் அவர்கள் கேட்கிறார்கள். எளிமையாக கூற வேண்டுமானால், ஆண்டவரே, நீங்கள் பூமியில் ஒரு புதிய ராஜ்யத்தை தொடங்கும் போது எங்களை எங்கே வைக்கப் போகிறீர்கள் என்று அவர்கள் கேட்டனர். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற கொள்கை இங்கே அவர்கள் செயலில் காணப்பட்டது. நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று இயேசு கிறிஸ்துவின் தாழ்மையான பதிலை நான் மிகவும் விரும்புகிறேன். இப்போது சகோதரர்கள், உமது மகிமையிலே எங்களில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்றார்கள். இதை 37வது வசனத்தில் படிக்கலாம். ஒருவேளை அந்த ராஜ்யத்தில் இயேசு கிறிஸ்துவின் வலது மற்றும் இடது புறத்தில் அமர்ந்து அவர் இந்த ராஜ்யத்தை எவ்வாறு நடத்த வேண்டும் என்று அவருக்கு அறிவுரை வழங்க போதுமான ஞானம் உள்ளவர்கள் தாங்கள்தான் என்று அவர்கள் நினைத்திருக்கக்கூடும். நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என்று உங்கள் இருவருக்கும் தெரியாது.
முடிவெடுப்பது நான் அல்ல, என் தந்தை மட்டுமே முடிவு செய்ய முடியும் என்று இயேசு உடனே அவர்களிடம் சொன்னார். அவர்கள் விரும்பியதை பெறுவதற்கு, அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு அருகில் அமர்வதற்கு முன்பு அவர்கள் உபத்திரவத்தை அனுபவிக்க வேண்டும் என்று அவர்கள் அப்போது அறிந்திருக்கவில்லை. இதை 38வது வசனத்தில் பார்க்கலாம். 39வது வசனத்தில் அவர்கள் கூடும் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்நானத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். இயேசு கிறிஸ்து குடிக்கும் பாத்திரத்தில் தாங்கள் குடிக்க முடியும் என்று அவர்கள் அப்பாவித்தனமாக கூறுகிறார்கள். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அவர்கள் மகிமைப்படுத்தப்படுவதற்கு முன்பே அவர்கள் உபத்திரவத்தை அனுபவித்தனர். இப்போது வேதாகமம் உபத்திரவம் என்று எதை பற்றி பேசுகிறது? சிலுவையில் இருந்த 2 கள்ளர்கள் தீய செயல்களை செய்தார்கள். அதற்காக தங்கள் உயிரை கொடுத்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன தவறு செய்தார்? அப்போஸ்தலனாகிய பேதுரு தனது முதல் நிருபத்தில் 2ஆம் அதிகாரத்தில் 20, 21வது வசனங்களில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் குற்றஞ்செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடே சகித்தால் அதனால் என்ன கீர்த்தியுண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடே சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அப்போஸ்தலனாகிய பவுலின் உபதேசத்தை கொண்டு நான் முடிக்க விரும்புகிறேன். உபத்திரவம் இல்லை என்றால் மகிமை இல்லை. அதிக உபத்திரவம் அதிக மகிமையை கொண்டு வரும். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். ரோமர் 8:18. யோசித்து பாருங்கள். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.